சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் இலங்கையை தாக்கிய ditwah புயலும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளும் தற்போது அங்கு இடம்பெறுகின்ற நிலவரங்கள் என்ன என்பது பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதில் முக்கியமானது எத்தனை பில்லியன்கள் இருந்தால் இலங்கையை பழைய நிலையை கொண்டு வர முடியும் என்கின்ற கருத்தையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அண்ணே அங்கெல்லாம் வந்து மஞ்சள் கோட் போட்டுக்கொண்டு யாரு கேபிள்.
දැන් ආයෙත් නෑ මචං මේකේ. නේ?
මිනිස්සු ඉන්නවා කියලාද කියන්නේ ඔයාලා?
குறிப்பாக சொல்லப்போனால் ditwah என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த புயல் நாட்டை பதம் பார்த்ததில் வெள்ளம், மண் சரிவு, பலத்த காற்று மற்றும் அடைமழை என்று எல்லா அனர்த்தங்களும் ஒன்று சேர தாக்கி இருக்கின்றது. பல கிராமங்கள் மண்ணுக்குள் புதையுண்டு பலர் மண்ணுக்குள் சிக்கியுள்ளார்கள். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட இந்த அழிவால் வீதிகள் பல இடங்களில் துண்டாடப்பட்டிருக்கின்றது. வீடுகள் அழிவடைந்திருக்கின்றது. வாகனங்கள் நீருக்குள் அடியில் மூழ்கி இருக்கின்றது. மக்களின் உடைமைகளும் சொத்துக்களும் நீருக்குள் மூழ்கி அளவிட முடியாத இழப்புகளை மக்களுக்கும் அரசுக்கும் ஏற்படுத்தியுள்ளது. மேலோட்டமாக தெரிவதை விட வெள்ளம், மண் சரிவுகளால் நாடு அதிக அழிவை சந்தித்திருக்கின்றது என்றே கூற வேண்டும். ditwah எனப்படும் சூறாவளி இலங்கையை தலைகீழாக புரட்டி போட்டுள்ளது. இதனால் இலங்கையில் பாதிப்புக்குள்ளாகாத இடமே இல்லை என்றுதான் கூறலாம். இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறிய இந்த ditwah சூறாவளி நாட்டின் அனைத்து மூலைகளிலும் பாதிப்புகளையும் சேதங்களையும் உருவாக்கி நூற்றுக்கணக்கான உயிரிழப்புகளையும் பதிவு செய்து வருகின்றது. இன்று எல்லா இடங்களிலும் மீட்பு பணிகள் இடம்பெறுகின்றன. அங்கு தோன்றும் இடமெல்லாம் சடலங்கள் எடுக்கப்படுகின்றது. பேரிடரினால் உருக்குலைந்துள்ள நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப இலங்கைக்கு கிட்டத்தட்ட 31 பில்லியன் ரூபாய்கள் தேவை என்றே வெளிவிவகாரங்களுக்கான அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டிருக்கின்றது. நாட்டில் மூன்றில் ஒரு பகுதியை நிர்மூலமாக்கியுள்ள பாரிய பேரழிவை நாடு எதிர்கொண்டிருக்கின்றது. இந்த நெருக்கடி நிலையிலிருந்து மீண்டெழ சர்வதேச நாடுகளின் உதவியையும் இலங்கை நாடியுள்ளது. சர்வதேச நாடுகளின் உதவியும் கிடைக்கப்பெறுகின்றது. குறிப்பாக இந்த கனமழையால் அழிக்கப்பட்ட நெல் வயல்கள் மற்றும் காய்கறி தோட்டங்களை மீட்டெடுக்க அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட 15 பில்லியன் ரூபாய்கள் தேவைப்படுவதாக கூறப்படுகின்றது. சுமார் 5,10,000 ஹெக்டேர் பயிரிடப்பட்ட நெற்செய்கை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலங்களை மீண்டும் பயிரிட சர்வதேச நன்கொடையாளர்களிடமிருந்து அரசாங்கம் உரத்தையும் கோரியிருக்கின்றது. கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தின் தகவல்களின்படி இதுவரை எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புகளின் அடிப்படையில் நாட்டில் கிட்டத்தட்ட 15,000க்கும் அதிகமான வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. 200 வீதிகளில் பயணிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. 10 பாலங்கள் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் அனைவரும் சேர்ந்து இந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் தங்களை கட்டியெழுப்ப வேண்டும் என்றே அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. மேலும் பல நாடுகள் உதவுவதற்கு முன்வந்திருக்கின்றன. அந்த உதவிகள் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டு இந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வர வேண்டும். முக்கியமாக இலங்கையின் மிக முக்கிய நட்பு நாடான இந்தியா முதலாவதாக சர்வதேச நாடாக இலங்கைக்கு உதவிகளை செய்திருக்கின்றது. 3 விமானங்களில் நிவாரணப் பொருட்களையும் அனுப்பி வைத்திருக்கின்றது.
அதேபோன்று 2 ஹெலிகாப்டர்கள் இலங்கையில் மீட்புப் பணிகளில் இந்தியாவின் சார்பாக ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவின் இந்த உதவியானது தற்போது இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் மிகவும் தீர்க்கமானதாக இருப்பதாகவே கூறுகின்றார்கள். ஒவ்வொரு நெருக்கடியின் போதும் இந்தியா முதலாவது நாடாக இலங்கைக்கு உதவி வருகின்றது. மேலும் பல்வேறு நாடுகள் உதவிகளை வழங்க முன்வந்திருக்கின்றன. இந்த சர்வதேச உதவிகளை சரியான முறையில் ஒருங்கிணைத்து பாதிக்கப்பட்ட மக்களை கட்டியெழுப்ப வேண்டும் என்றே கூறப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகளையும் மீள கட்டியெழுப்ப வேண்டும். ஒரு நாடாக மக்களாக இந்த நெருக்கடியிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு மீண்டும் வருவோமா என்பதை இப்போது எல்லோர் முன் இருக்கின்ற கேள்வியாகவும் இருக்கின்றது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற அடுத்து இது இலங்கையில் மட்டுமல்ல, தற்போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த அரிய சூறாவளிகளாலும் வடக்கு கிழக்கு பருவமழையின் தீவிரத்தாலும் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதுமே கடந்த வாரத்தில் வரலாறு காணாத பேரழிவை சந்தித்திருக்கின்றது. இந்த பிராந்தியங்களில் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கி சுமார் 1200 பேர் பலியாகியுள்ளதாகவே தகவல்கள் கூறுகின்றன. குறிப்பாக இந்தோனேஷியாவின் சுமாத்ரா மற்றும் மலேசியாவை பிரிக்கின்ற மலாக்கா நீர்நிலைக்கு அருகில் உருவான சென்யார் சூறாவளியினால் இந்தோனேஷியாவில் ஆட்சி, வடக்கு சுமாத்ரா உள்ளிட்ட மாகாணங்களில் 600க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் 15 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்துடன் வீதிகள் மற்றும் பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டதால் பலர் உணவு மற்றும் அத்தியாவசிய உதவிகள் கிடைக்காமல் தவித்து வருகின்றார்கள். மேலும் தாய்லாந்தில் 176 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மலேசியா போன்ற நாடுகளிலும் பலத்த உயிர் சேதம் பதிவாகியுள்ளது. பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் உருவான ஒரு அரிய நிகழ்வாக இது பார்க்கப்படுகின்றது. இதன் விளைவாக இரு நாடுகளிலும் வரலாறு காணாத வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. தாய்லாந்து, மலேசியா மற்றும் இந்தோனேஷியா ஆகிய 3 நாடுகளிலும் ஒட்டுமொத்தமாக 900க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த தீவிரமான வானிலை நிகழ்வுகளுக்கு பருவமழை, அரிய சூறாவளிகள் மற்றும் காலநிலை மாற்றத்தின் தாக்கம் ஆகியவை காரணங்களாக கூறப்படுகின்றன. வங்காள விரிகுடாவில் ஒரே நேரத்தில் 2 சூறாவளிகள் உருவாகுவது புவி வெப்பமடைதலின் விளைவாகும் என்று நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். உலகிலேயே வேகமாக வெப்பமடைகின்ற வெப்பமண்டல கடலாக இந்திய பெருங்கடலை காணப்படுகின்றது. ditwah சூறாவளியும் இலங்கையை தாக்கிய அதே நேரத்தில் சென்யார் சூறாவளி இந்தோனேஷியா, தாய்லாந்து மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளை கடுமையாக தாக்கியிருக்கிறது. கடல் நீர் வெப்பமடைவதால் இவ்வாறு புயல்கள் ஏற்படுவதாக இந்திய பேராசிரியர் பஞ்ச் பிரகாஷ் சுட்டிக்காட்டியுள்ளார். இவை சமீபத்தில் கிடைத்த செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.